ஊசி புது ஊசி வச்சு போடுங்க, பழைய ஊசி வச்சு போடுறியா?
புது
புது ஊசி அதிலேருந்து போட்டு எடுத்துட்டு இருக்கீங்களா என்ன? இது பூரா உங்களுக்கு புது ஊசியா? ஆ, இப்படி தான் ஒரே ஊசி தான் எல்லாத்தையும் போட்டு அலையிறீங்களா?
இங்கிட்டு வாங்க.
ஆ, இது பாருங்க, இதை பாருங்க, இதே ஊசி வச்சு சின்ன பிள்ளைங்க மகன் போட்டு அலையிறீங்கண்ணே.
இப்போ எதுக்கு நீங்கள் சார் கேமரா எடுத்துட்டு இருக்காங்க சார்?
ஆ, இது என்ன நீங்கள் என்ன ஊசி என்ன போடுறியா? ஊசி ஒரு 10 ரூபா தானே, அதுக்கு சேர்த்தானே காசு வாங்குறியா? ஆ, ஒரே ஊசி வச்சு எல்லாத்தையும் போட்டு அலையிறீங்களா?
நோண்டி இல்லைங்க.
அன்னைக்கு கேட்டதுக்கு ஊசி அப்படி போடல, நீ இது என்ன ஒரே ஊசி வச்சு போட்டிருக்கிய?
சிரிஞ்சு புது சிரிஞ்சு எடுத்து போடு. நான் அன்னைக்கே சொன்னேன்.
ஆ, புது சிரிஞ்சு எடுக்கணும் என்ன?
அதில் மட்டும் இருந்துட்டு கேமரா எடுக்காங்க சார்.
அன்னைக்கு எனக்கு அப்படி தான் போட்டு விட்டியா? சின்ன பிள்ளைக்கு மட்டும் அந்த ஊசி தான் போடுறியா?
புதுசுலாம் போட சொன்னேன்.
எங்கே புதுசு போட்டிருக்கீங்க? இது என்னது இந்த ஊசி?
கீழே போடு, கீழே போடு.
என்ன ஊசி இதெல்லாம்?
இங்க பாரு, இங்க வாங்க.
இதெல்லாம் என்ன ஊசி? இதெல்லாம் என்ன ஊசி? இதெல்லாம் புது ஊசியா? ஆ, காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல.
எல்லாருக்கும் எடுத்து போட.
ஆ, சிரஞ்சுக்கு சேர்த்தானே காசு வாங்குறீ. இது என்ன ஒரே ஆளுக்கு போடுறதா?
இப்படி போடல தம்பி.
ஓ, இது அப்புறம் என்ன ஊசி? இதில் தானே இப்போ எடுத்து போட்டாங்க, இப்போ இதில் தானே எடுத்து போட்டாங்க.
போட்டதை ஏமா அதில் எடுத்து போட்டேன்?
ஆ, சம்பாதிக்கல நீங்கள் சொத்து சேர்க்கறதுக்கு ஊரில் கூட சாவணுமா?
சொல்றேன்ப்பா, சொல்றேன்ப்பா, சொல்றேன்.
ஆ, சொல்கிறேன்ப்பா சொல்கிறேன்ப்பா, நீங்கள் சொல்லாம தான் நடக்குதா? நீங்கள் சொல்லாம தான் நடக்குதா?
1000 தடவை சொல்றேன்ல, கீழே போட.
யார் நீங்கள்? எனக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு சரியா? நீங்கள் தான் அந்த ஊசி வச்சு போட்டு சிரஞ்சு கூட மாத்தான்னு சொல்லி சொல்கிறாங்க.
சத்தியமா சொல்ல அப்படியெல்லாம் போட மாட்டேன்யா, அப்படியெல்லாம் போட மாட்டேன்ப்பா.
சத்தியமாக நீங்கள் சொல்லுங்க, எல்லாம் ரெக்கார்டு எல்லாம் இருக்குது சரியா? ஆ, அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் நடக்குமா? ஆ, உங்களுக்கு தெரியாமல் நடக்குமா?
டாக்டர்னே எவ்வளோ எப்படி சார்?
தம்பி, நான் இனிமேல் நடக்காது.
இப்போ நோய் வந்தால் எங்களுக்கு இப்போ எங்களுக்கு யார் பாதுகாப்பு?
எல்லாத்தையும் கீழே போடணும். எடுமா புது சிரிஞ்சு எடுமா.
எல்லாத்தையும் கீழே போடுமாவா? ஆ,
சார் நானும் சொல்லணும், எத்தனை நாளும் சொல்லியிருக்கேன் எல்லாத்துக்கும் புது சிரிஞ்சு.
இந்த ஆஸ்பத்திரியில் முதலே வச்சு தான் நடந்து. நானும் ரெண்டு டைம் போட்டுக்க, ரெண்டு டைம் இப்படி தான் போடுறிய.
அப்பா எல்லாம் போட மாட்டேன்ப்பா.
சுடு தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, இது சுடு தண்ணியா? இது சுடு தண்ணியா? இது சுடு தண்ணியா? ஆ, இது சுடு தண்ணியா?
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
பண்ணாதீங்க தம்பி, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க.
சுடு தண்ணியா இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணியில் போட்டு வச்சிருக்கிய.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாயில் பண்ணுவோம்.
குழந்தைங்களுக்கு கூட அதுதான் போடுறிய.
ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை பாயில் பண்ணுவோம்ப்பா. பாயில் பண்ண
ம், பண்ணி தள்ளுனிய.
சார் ஊசி சார் காசு வாங்குறீங்களா? காசு காசு வாங்குறீங்க
ஊசி காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல, காசு வாங்குறீல்ல.
எடுமா, தூய்மை செஞ்சு எல்லாம் எத்தனை தடவை சொல்றது நானு?
ஆ, நீங்கள் நல்லா சொன்னீங்க. இப்போ வீடியோ எடுக்கிறதுக்காக இப்படி பேசக்கூடாது சரியா? எனக்கு எல்லாமே இருக்கு. நீங்கள் சிரஞ்சி முதற்கொண்டு மாத்தா போட சொல்றீங்கிறது சொல்லியிருக்காளு சரியா?
அப்படியெல்லாம் போட சொல்ல மாட்டேன்ப்பா.
அன்னைக்கு ஃபோனில் பேசணும், நான் தான் பேசினேன்.
தெரியுது எனக்கு, தெரியுது
என்னமோ நாங்கள் அப்பெல்லாம் போடல நீங்கள் சொன்னீங்க. இது என்ன தப்ப மேடம்? சொல்லுங்க மேடம்.
தம்பி.
அப்பெல்லாம் நாங்கள் பண்ணலன்னு சொன்னீங்களா மேடம்? இது என்ன மேடம்?
எடுமா, புது சிரிஞ்சு எடுமா, எல்லாத்தையும் எடுத்து போடணும். நான் எத்தனை நாள் சொல்லிட்டு இருக்கேன்.
நீங்கள் சொத்து சேர்க்கறதுக்கு ஊரில் பூரா சாகணும்.
அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஆ, என்ன அப்படி பேசக்கூடாதுன்னா 10 ரூபா ஊசி தானே?
சார். டாக்டர்னு அவ்வளோ புனிதமான தொழில் எப்படி சார்?
ஆ, 10 ரூபா ஊசி தானே, சேர்த்தானே காசு வாங்குறியா?
எப்பா எல்லாருக்கும் நீடில் புது நீடில் தான்ப்பா.
எங்க நீடில் பண்ண சிரஞ்சு எதுக்கு மாற்ற முடிக்கிறியா? ஒரே ஆளுக்கு மாயா போட்டு போட்டு இது அப்படியே போட்டுருவீங்கன்னா சுடு தண்ணி இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை தண்ணி.
அப்படியெல்லாம் போடல. போராச்சு. தூய்மை சிரிஞ்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுல போடுறது.
ஆ?
1000 தடவை சொல்றேன்ல.
நல்லா புழுவாதீங்கண்ணே, வீடியோக்காக போய் சொல்லாதீங்க.
இல்ல இல்ல.
என்கிட்ட ஏற்கனவே ஒரு ஆள் சொல்லியிருக்கு. நீங்கள் சிரஞ்சு அதெல்லாம் மாற்ற ஆஃப் பண்ண முடியாது. நீங்கள் நீடில் கூட மாற்றாம அப்படியே போடுன்னு தான் சொல்றிய. பச்சை பிள்ளைக்கு கூட அதுதான் போட சொல்றிய.
வருஷமா இருக்கு, வேண்டாம்.
ஆ? இல்லை, நான் போடுறேன், நான் போடுறேன். இல்லைன்னா வேண்டாம், நான் போடுறேன். நீங்கள் சொத்து சேர்க்கறதுக்கு ஊரில் பூரா ஒரே ஊசி போடுவீங்களா? நாங்கள் சாப்பிட்றதா?
போடலப்பா.
அது அப்போ இது என்னது? அப்போ இது என்னது? நாங்கள் சாப்பிட்றதா அப்போ?
நீங்க சண்டை போறதுக்காண்டியே.
சண்டை போடுறதுக்காக வந்தேன்னா அப்போ நீங்கள் என்ன வேலை பார்த்துருக்கீங்க? சண்டை போடுறதுக்காக வந்தோம்மா. அப்போ நீங்கள் என்ன வேலை பார்த்துருக்கீங்க? நீங்கள் பண்ணுற சரியான வேலை பார்த்தல. எல்லா ஊரில் ஹாஸ்பிட்டல் ஏன் எடுக்கக்கூடாது? நீங்கள் இந்த வேலை பார்த்து நான் எடுக்கணுமா? அப்போ நீங்கள் இந்த வேலை ஆ? நீங்கள் இந்த வேலை பார்ப்பே நாங்கள் எடுக்கணுமா? எடுக்கக்கூடாதோ? பொத்திக்கிட்டு போகணுமா நாங்கள்? ஆ, ஏன் எடுக்கக்கூடாது? ஏன் எடுக்கக்கூடாது? ஏன் எடுக்கக்கூடாது?
சும்மா பிராக்டிஸ் பண்ணி வேண்டாம், விட்டுருங்க, விட்டுருங்க தம்பி.
சரி, பண்ணுறோம், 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 பண்ணுறோம்.
விடுங்க, சொன்னா கேளுங்க.
இல்லை, பண்ணுறோம். அவங்க பண்ணுறதுல பண்ணுறோம்.